குமரன்குன்றம் திருக்கோவில். இந்த இடம் இந்த இடம் வந்து கோயம்புத்தூரிலிருந்து mettupalayam சாலையில் சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது காரமடையிலிருந்து இந்த கோவிலுக்கு நேரடி சாலை உள்ளது. மேலே ஒரு சிறிய குன்று உள்ளது. அது ஸ்ரீ கல்யாண சுப்பிரமணிய சாமி திருக்கோவில். இந்த மலை நூறு அடி உயரம் கூட இல்லாதது. ஏறுவதற்கு எளிதானது. சுப்பிரமணியர் தானாகவே மலையில் இருப்பதால் இந்த பெயர் பெற்றது என நம்பிக்கை. திருமண அலங்காரத்தில் சுப்பிர சுப்பிரமணியர் தனது மனைவியான வள்ளி மற்றும் தெய்வானையுடன் பிரதான சந்த சன்னதியில் தோன்றும் அரிய கோவில்களில் இது ஒன்றாகும். எனவே அவர் கல்யாண சுப்பிரமணியர் என அழைக்கப்படுகிறார். சில நூறு ஆண்டுகளுக்கு முன் மலை சரிவில் தங்களது கால்நடைகளை மேய்த்து கொண்டிருந்த பசுக்கள் வேறு வேறு பாகங்கள் சிதறி கிடந்த ஒரு சேதமடைந்த சிலையை கண்டதாக நம்பப்படுகிறது. அவற்றை ஒன்றாக இணைத்த போது அது ஒரு முருகன் சிலை என என்பதை கண்டறிந்தன. கிராம பெரியவர்கள் தெய்வத்திற்காக ஒரு சிலையை கோயிலில் கட்டி வழிபட்டு கொண்டிருந்தனர். சிறிது காலத்திற்கு பிறகு சிலை மீண்டும் மேலும் சேதமடைந்தது. அந்த நேரத்தில் ஒரு பார்வையற்ற அந்நியன் அந்த இடத்துக்கு வந்து சேதமடைந்த முருகன் சிலையை மட்டும் வணங்கு வணங்குவது புனிதமானது அல்ல என்று வள்ளி மற்றும் தெய்வான சிலைகளுடன் புதிய சிலைகளை வாங்க செல்ல வேண்டும் என்று கிராம மக்களுக்கு அறிவுறுத்தினார். அதன்படி தற்போதைய கோயில் சன்னதி கட்டப்பட்டது.